மதிநுட்பமும் மன்னன் போல் வாழும் தன்மை கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்கள் பற்றி சொல்ல போறேன். ஏன் அப்படின்னா சுக்கிரன் உச்சம் பெற்று சில மாதங்கள் பயணிக்க போறார். அவர் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி மற்றும் கர்மாதிபதி. இவர் நடக்க போற அற்புதம் பற்றி கேட்கவே புல்லரிக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்க போது இந்த மகர ராசிக்கு. ஏன்னா இவர் தான் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி. குலதெய்வத்துக்கு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு சுக்கிரன் தான் முக்கியம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆதாயங்கள் பார்க்கணுமா, இவர் தான் முக்கியம். உங்களுக்கு அரசியல், சினிமா, புகழ், ஒரு பப்ளிசிட்டி, சந்தோஷம் வரனாலே இவர் தான் இருக்கணும். அவர் உச்சம் பெறாருங்க, சும்மாவா சொல்லணும். பொதுவாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி பற்றி பாப்புலாரிட்டி. ஆனால் அதை தாண்டி ஒருத்தர் இருக்கார், அதாவது சுக்கிர பயிற்சி. ரொம்ப வருஷம் மே மாதம் இறுதி வரைக்கும் இருக்கார். அப்போ ஜனவரி இறுதி டு மே மாதம் இறுதி வரைக்கும் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். இவர் நின்று நிதானமாக பலன் கொடுக்க போறார். முதல்ல மகர ராசியை பற்றி ஒரு பொதுத்தன்மை இருக்குது, அதை சொல்லிட்டு பலாபலனுக்கு போகிறேன். பொதுவாக மகர ராசி அப்படிங்கிற ராசிக்கு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி கொண்டவங்க, எளிதில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, நுட்பங்கள் அறிந்தவங்க, மதிநுட்பத்தை எப்பவுமே அதிகமாக பயன்படுத்தக்கூடியது. இவங்க நிறைய எதிரிகளே சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா கூட நிறைய பேர் வளர்த்து விட்டவங்க, இவங்களை கையை தட்டி விட்டு போனவங்க நிறைய பேர். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் வளர்ந்து வர தன்மை கொண்டவங்க இந்த மகர ராசி. அடிக்கடி இடமாற்றம், டிராவல் எது வந்தாலும் அந்த இடத்துலையும் வெற்றி பெறக்கூடிய அம்சம் உண்டு. பூர்வீக ஊர் விட்டு வெளியூரில் போய் கூட ஷைன் பண்ணவங்க எக்கச்சக்கமான பேர் மகர ராசியாக இருப்பாங்க. இவங்க குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு வாழ்க்கையில் நல்ல இதாக பண்ணி கொடுத்துடணும். தெய்வமும் குழந்தையும் ஒன்று, அதுக்கு நம்ம நல்லது பண்ணணுங்கிறத அவ்வளோ அம்சம் பண்ணவங்க. பூர்வீக ரீதியாக இருக்கிற ஒரு பேரை காப்பாற்றுற தன்மை கொண்ட ஒரே ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகராசி பெரும் பங்கும் வைக்கும். இந்த மாதிரி தன்மை உள்ளவங்க பொதுவாக ஆண் பெண் இருவரையும் அனுசரித்து, இது பெண்ணாக இருந்தால் இன்னும் நிறைய பலன் சொல்லணும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மகர ராசி உங்களுக்கு சுக்கிர உச்ச பயிற்சி பார்ப்போம். முதல்ல என் பேர் விஜயகுமார், அனைவருக்கும் வணக்கம். சுபம் விஜய் என சொல்லுவாங்க. ரைட், இன்னைக்கு பார்க்க போகிற முக்கியமான பலன்னா உங்களுக்கு நான் பார்த்து சொத்து விவரம் பற்றி. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் வீடு, இடம், சொத்து. ஏன் ஃபர்ஸ்டே சொத்துக்கு போகிறேன்னா அங்கே தான் இத்தனை நாளாக ஒரு விஷயம் நடந்தது. அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்று, ஏழில் நீச்சம் பெற்று 6ஆம் இடத்துல பயணித்து மாறி மாறி ஷட்டில் அடிச்சிட்டு இருந்தார். இவரே லாபாதிபதி. அப்போ சொத்து, இடம், வீடு, ஒரு சந்தோஷம், கம்ஃபர்டபுள்ஸ் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைந்திருந்தது. இவர் ஒரு இடம் மாற்றம் அடைய போகிறார். இதற்கு வலு சேர்க்கமாக சுக்கிரன் உச்சம் பயிற்சி இருப்பதால் சந்தோஷம் பொங்கும். சொத்து, வண்டி, வாகனங்கள், வீடு, இது சிந்தனைகள் அதிகரிக்கும். அதை நடைமுறைப்படுத்தும். ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து மீண்டு வருவீங்க. இந்த ஹெல்த் பற்றி பார்த்தீங்கனாலே நிறைய பேர்த்துக்கு சொல்லுவாங்க அந்த தொந்தரவு, ஒரு சிலருக்கு தைராய்டுனாங்க, கழுத்து சம்மந்தப்பட்ட தொந்தரவு, முதுகு வலி, சொல்லிகிட்டே இருப்பாங்க, என்னங்கண்ணா மகர ராசிக்கு தான் எத்தனையா? இது கூட ஃபஸ்ட்டு ஜென்ம சனியும் விலகுதா? இந்த நல்ல பேச்சு நடக்கும்போது ஹெல்த் விஷயம் நல்லா இருப்பீங்க. இனி ஆரோக்கியம் சந்தோஷம் உண்டு. இப்போ பேசுவோம் அடுத்து. முதல்ல திருமண யோகம் பார்த்தீங்களா, மே வரைக்கும் திருமண யோகம் இருக்குது, இறுதி வரைக்கும். ஜூனுக்குள்ளே அட்லீஸ்ட் நிச்சயமாக பண்ணிக்கூடிய அம்சம் இருக்குது. வராத வரன்கள் இப்போ குயிக்காக ஃபைனலைஸ் ஆகிற காலகட்டம் வந்தாச்சு. வரன் தேடி வருகிற சூழ்நிலை ஜஸ்ட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் போதும், திருமண வரன்கள் முடிவுக்கு ஏற்படும். இதில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நல்ல வரன் அமைய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கு. சுக்கிரன் ஆணுக்குன்னா மனைவி, வருகின்ற மனைவியை குறிக்கும். பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷம், கம்ஃபர்டபுள் சொன்னோம். அஞ்சாம் இடம் எப்பவுமே நல்லா இருந்துட்டாலே மனசுக்கு சந்தோஷம் இருக்கிற நிலைமை ஏற்பட்டுரும். அப்போ வருகின்ற வரன் நல்லபடியாக இருக்கும். இந்த வரன் உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த படிநிலைக்கு கூட்டு போவாங்கன்னு மாற்று கருத்து இல்லை. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல கேது பகவான்லாம் இருக்கும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம்ல நிறைய பிரச்சனைகள் வந்தது. 3ஆம் இடத்துல ராகு. இப்போ 7ஆம் இடம் எப்பவுமே செவ்வாய் சில மாதங்கள் நீச்சம் பெற்றிருந்தது வரையில்லை. கணவன் மனைவி பிரச்சனைகள், தொந்தரவுகள், ஒரு சிலர் பிரிஞ்சிருக்காங்க, அதான் உண்மை. பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் நிலை ஏற்படும். இப்போ ஆல்ரெடி திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு அடுத்த திருமணம் உண்டான காலகட்டம் வருது. குரு பார்வை உண்டு. அடுத்த திருமண வரன்கள் ஃபைனலைஸ் ஆக போகும். ஆக மொத்தம் திருமணம் என்ற சுப நிகழ்ச்சி இனிதே நடக்கப் போகிறது. ரைட். இப்போ வேலை என்ற சம்பந்தம், வேலை விஷயங்கள் எப்படி இருக்கும், வேலையை மாற்றம் இருக்கா, அது சார்ந்த வளர்ச்சி இருக்கா? வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு யோக பலன் இருக்குங்க. நீச்சபங்க ராஜயோகம் இருக்கும். அப்போ கஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்கும் வேலையில், திடீர்னு ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆறுக்குரியவர் இங்கே 3ஆம் இடத்துல பயணிக்க போகிறார். அங்கே உச்சம் பெற்றிருக்க போது வேலையில் சிறு மாறுதல் உண்டு. டாக்குமெண்டேஷன் வேலைகள் இருக்கும், ரிப்பீட்டாக நடக்கும், மீண்டும் மீண்டும் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதிலிருந்து வருகின்ற பலாபலன்கள் ரொம்ப நல்ல பலன் சொல்லக்கூடியது. ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, நீங்கள் செய்கிறது சக்ஸஸ் ஆகக்கூடியது, அங்கீகாரம் பெறும் தன்மை உண்டு. ஆக மொத்தம் வேலையில் ஒரு முன்னேற்றம் உண்டு. ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணும், மெயில் போடும் பொழுது இல்லை வருகின்ற கால்களை கரெக்டாக அவங்க சொல்கிறது கரெக்டாக புரிஞ்சுக்க தன்மை. இந்த ரெண்டில் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன இது நடந்து ரெண்டாவது டைம் நடக்கும். அதனால தான் நீச்சபங்க ராஜ யோகத்தின் தன்மை. இறுதியில் நல்ல ரிசல்ட் தான், ஆனால் சின்ன மிஸ்கம்யூனிகேஷன் வராமல் பார்த்துக்கிட்டா இன்னும் பெட்டராக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடு வெளி மாநிலம் ட்ரை பண்ணுறோம், விசா டாக்குமெண்டேஷன் ஸ்லோவாகுதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு பரிகாரம் இருக்க, இறுதியில் சொல்கிறேன். அது பரிகாரம் உறுதியாக செய்யணும். லக்ன அடிப்படையிலையும் பார்த்து தசாபத்தி அடிப்படையிலையும் பார்த்து பரிகாரம் கொடுக்கும்போது வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வேலையில் ஏற்பட்ட தொல்லைகள், எதிரிகளை வெல்லக்கூடிய அம்சங்கள் இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஆக மொத்தம் இதில் கொஞ்சம் சூட்சமாகவும் பார்க்க வேண்டி இருக்கு. இப்போ 10க்குரியவர் அவர் தான் உச்சம் பெறார். தொழிலை பற்றி இந்த நேரத்தில் தொழில் ஸ்தானங்கள் விரிவடையும், உங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும், வேர்ட் ஆஃப் மவுத்தில் உங்களை பற்றி புகழ்ந்து பேச போகிறார்கள்.
அப்போ பணம் சம்மந்தப்பட்டது வர வேண்டிய பணங்கள் வரும். தடைப்பற்ற பணம் சம்பாத்தியம் சம்பந்தம் கூட விலகிடும். வேலையாட்கள், நல்ல வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. உங்களுக்கு விளம்பர பலகைகள் புதுசாக அச்சடிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா புது புது லைட்டு மாற்றுறது, பெயிண்ட் அடிக்கிறது, விளம்பர பலகைகள் போடுறது, ஆன்லைன் சம்மந்தப்பட்டதில் ரிஜிஸ்டர் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்து பிஸ்னஸை டெவலப் பண்ண போகிறீங்க. பிஸ்னஸில் வளர்ச்சி என்பது மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நீங்கள் உங்களுக்கு 12ஆம் இடமும் 10ஆம் இடத்தையும் குரு பார்வை செலுத்த போகிறார். இந்த நேரத்தில் நீங்களே பர்பஸாக அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணணும். உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் தேவை, ஒரு முயற்சி. சின்ன ஒரு முயற்சி செய்தால் உறுதியாக வெற்றி பெறும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வரைக்கும் நடக்கும். இதில் யார் யாரெல்லாம் ரொம்ப யோகா பண்ணுவாங்க? அரசியலில் இருக்கிறவங்க, சினிமா துறையை சம்மந்தப்பட்டவங்க, மீடியா துறையில், பொலிட்டிக்கல் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டவங்க, இது மாதிரி சம்மந்தப்பட்ட இன்னும் யோகமாக இருக்கும். அப்போ இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட சேலையாக இருக்கலாம், அவங்க சம்மந்தப்பட்ட பெண்கள் உபயோகப்படுத்தும் பொருட்கள் சேல்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப டெவலப்மெண்ட்டாக இருக்குது. இப்போ ஒரு தொழில் பண்ணுறவங்க இன்னொரு தொழில் எடுக்கக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு. ஆக மொத்தம் வளர்ச்சி, வெற்றி அமோகம் அப்படின்னு சொல்லலாம். ரைட். உங்கள் லாபம் 11ஆம் அதிபதி நல்ல நிலைமையில லாபங்கள் அதிகரிக்கும் சூழ்நிலை உண்டு. சொத்து சம்மந்தப்பட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதில் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் ஒரு பாயிண்ட் இருக்குது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பற்றி பேச வேண்டிய காலகட்டம் இது. டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது, ஆதார், பேன் டாக்குமெண்டேஷனில் அது 1க்கு 2 முறை வெரிஃபை பண்ணணும். பேர் மாற்றுறது, நேம் திருத்தம், நியூமராலஜி படி பார்த்துறது, இதெல்லாம் சரியான காலகட்டம், இது பண்ணிக்கலாம். குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்க வைக்கிறது, வேண்டுதல் வழிபாடு இருந்தால் அதை செய்ய வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. இப்போ வருமானம் குடும்பத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். குடும்ப உறவில் யாரோ ஒருத்தருக்கு வேலை கிடைக்க போகுது. குடும்பத்தில் கமிஷன் வகையில் வருமானம், இன்ட்ரெஸ்ட்டு, இந்த இஎம்ஐ கட்டக்கூடியது, சீட்டு போடும் அமைப்பு இருக்குது. பட் நல்ல ஆளான்னு பார்த்துக்கணும். சீட்டு போடும் அமைப்பு உண்டு, அதையும் பார்த்துக்கலாம். ஷேர் மார்க்கெட் யோகங்கள் உண்டு. இப்போ தான் எல்லாம் இறங்கியிருக்கு, இப்போ தான் வாங்கணும் அப்படின்னு எண்ணம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற யோகம் இருக்குது. அதை கவனமாக பார்த்து கையாளணும். இப்போ உடம்பை பற்றி, உடல் நிலையை பற்றி, தாய் தந்தையரோட இருக்கிற நிலையை பற்றி, முதல்ல நண்பர்கள் பற்றி ஒரு சில விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புதுசாக பார்க்குறவங்க இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் நிறைய ஜோதிடர்கள் நல்ல தகவல் கொடுத்துட்ருக்காங்க. உறுதியாக உங்களுக்கு பயன்படும், மாற்று கருத்தலாம். சந்தேகங்கள் எதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். விளக்கங்கள் உறுதியாக அப்பயே கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா அடுத்த வீடியோவில் பதில் வருங்கிறது மாற்று கருத்து இல்லை. ரைட். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா தாய் தந்தையரிடம் ஏற்பட்ட மனக்கசப்புகள் குறையும். தந்தை வர்க்கத்தினுடைய ஏற்பட்ட கசப்புகள் குறையிற சூழ்நிலை வந்தாச்சு. இப்போ எழுத்து தேர்வுகளை பொதுவாக மாணவர்கள் எழுத்து தேர்வில் வெற்றி பெறும் சூழ்நிலை வந்தது. காம்படிஷன் எக்ஸாம் எல்லாம் அட்டன் பண்ணிட்டுருவேன், சூப்பராக ஜெயிக்கக்கூடிய அம்சம் உண்டு.
வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களும் சரி, அதுக்குண்டான நேர்முக தேர்வுகளை அட்டன் பண்ணுறவங்களுக்கு, ஆன்லைன் மூலம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு இன்னும் யோகம் அதிகமாக இருக்குது. நேரில் பார்க்கும்போது ஆன்லைனில் ஒரு மெயில் இதெல்லாம் அனுப்புங்க, அதில் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மாணவர்களுக்கு ஒரு யோகமான காலகட்டம். இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ண காலகட்டம் வந்திருக்கு. இந்த கவர்மெண்ட் வேலை அப்ளை பண்ணால் உங்களுக்கு நல்ல மார்க் எடுக்கக்கூடிய கால சூழ்நிலை இருக்கனால நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணலாம். ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வரப்போகுது. ரைட். இப்போ இவ்வளோ இருக்குது. இன்னும் வளர்ச்சி பெற என்ன தெய்வத்தை வழிபட்டால் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி வழிபாடு. இந்த தெய்வம் தான் லக்ஷ்மி வழிபாடு சம்மந்தப்பட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தபடி பைரவர் வழிபாடு. பைரவர் ஸ்வர்ண பைரவராக இருக்கலாம், கால பைரவராக இருக்கலாம், ஏதோ ஒரு பைரவர் வழிபாடு இப்பொழுது உங்களுக்கு உறுதியாக தேவை. இந்த பைரவர் வழிபாடெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு நெகட்டிவிட்டி குறைய ஆரம்பிச்சிடும். ஒன்றே ஒன்று ஹெல்த்தில் இன்னும் வரும் காலத்தில், இப்போ இருக்காது, வருங்காலத்தில் கவனிக்க முடியாது, வயிறு சம்மந்தப்பட்டது, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுதான் உங்களுக்கு தொந்தரவு ஏற்பட வாய்ப்புண்டு, கொஞ்சம் கவனம் அதில். ரைட். ஆக மொத்தம் நல்ல பலன்கள் நிறையா இருக்குது. இன்னும் யோக பலன் அனுபவிங்க. ஒரு சில ராசி எண்கள் பயன்படுத்திக்கங்க. 8ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் மற்றும் 6ஆம் நம்பர் முக்கியமான நேரத்தில் பயன்படுத்துங்க. யோகம் நிச்சயம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.